அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையினுடைய வாழ்வை பற்றியும் மறுமையினுடைய அந்த வாழ்க்கையை பற்றியும் அழகான முறையில் இவ்வாறு உபதேசிக்கின்றான். ذرهم يأكلوا ويتمتعوا, இம்மையில் தம் விருப்பம் போல் புசித்து கொண்டும் சுகம் அனுபவித்து கொண்டும் இருக்க அவர்களை விட்டுவிடுவீராக. வயுல்ஹிஹிமுல் அமலு, அவர்களின் வீணான ஆசைகள் மறுமையிலிருந்தும் அவர்களை பராக்காக்கிவிட்டது. ஃபசௌஃப யஅலமூன், இதன் பலனை பின்னால் அவர்கள் நன்கு அறிந்து கொள்வார்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிக்கின்றான். இவ்வுலகில் நாம் வாழும் வாழ்க்கையை பற்றி எல்லாமல்ல அல்லாஹ் சொற்ப இன்பம் என்பதையும் அதன் இன்பம் மறுமையை பற்றி உண்டான வாழ்க்கையை விட்டும் பராக்காக்கி விட்டது என்பதையும் மறுமை வாழ்க்கையை மறக்கடிக்க செய்துவிட்டது என்பதையும் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதனுடைய விளைவை பின்னர்தான் அந்த மனிதன் அடைவான் அப்படிங்கிறத எல்லாமல்ல அல்லாஹ் உபதேசிக்கிறான். ஏன்னா கடைசி நிலைமையில தான் அதனுடைய விளைவுகள் பற்றி நமக்கு தெரியும். உலக வாழ்க்கைக்கும் அதன் இன்பங்களுக்கும் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய ஒரு உதாரணத்தை இந்த இடத்துல சொன்னா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இஹ்யாஉல் உலூமித்தீன் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் 4ஆம் பாகத்தில் கிதாபு தஃபக்குர் என்று சொல்லக்கூடிய அந்த பாடத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த உதாரணங்களை பாருங்க. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய அந்த இன்பங்களை பற்றி அவங்க சொல்லக்கூடிய உதாரணம், ஒரு மனிதன் கிணற்று சுவற்றின் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரக்கிளையை பிடிச்சுக்கிட்டு என்ன செய்யறான், தொங்கிக் கொண்டு இருக்கிறான்.
அந்த கிணற்றின் கீழே பார்க்கின்றான், ஒரு முதலை என்ன செய்கின்றது, அவனை விழுங்குவதற்காக வேண்டி தயாராக வாயை பிளந்து கொண்டு நிற்கின்றது. கீழே பார்த்தா ஒரு முதலை வாயை பிளந்து கொண்டு எப்பொழுது கீழே விழுவான், நாம் விழுங்கிக் கொள்ளலாம் என்பதாக வாயை திறந்து கொண்டு நிற்கின்றது. மேலே பார்க்கின்றான், ஒரு சிங்கம் இவனை தாக்க தயார் நிலையில் நிற்கின்றது. இதற்கு இடையில் அவன் தொங்கிக் கொண்டிருக்கும் கிளையை கருப்பு எலியும் வெள்ளை எலியும் கொறித்து கொண்டிருக்கிறது. இவன் வலி தாங்காமல் என்ன செய்யறான், அங்கும் இங்கும் அசைகின்றான். அப்படி அசைகின்ற பொழுது இவன் தொங்கும் கிளை ஒரு தேன் கூட்டின் மீது பட்டு என்ன செய்கின்றது, அதிலிருந்து சில தேன் துளிகள் என்ன செய்கின்றது, இவனுடைய நாவில் விழுகின்றது என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறிவிட்டு அதற்கான விளக்கத்தை சொல்றாங்க. மேலே தாக்க இருக்கும் சிங்கம் என்பது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவன் ஆயுள் முடிந்தவுடன் இவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதற்கு உதாரணம் மேலே சிங்கம் நின்று பார்த்துக்கிட்டுறது என்னது, இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் இவனுடைய ஆயுள் எப்போ முடியுது, இவனை எப்போ நம்ம ரூஹ வாங்குவோம் அப்படின்பதற்காக வேண்டி தயாராக என்ன செய்யறாங்க, நிற்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சிங்கத்திற்கு உதாரணம் காட்டுகின்றார்கள். சிங்கம் தாக்குவதற்கு தயாராக இருப்பது போன்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நம்முடைய உயிரை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற உதாரணத்தை சொல்றாங்க. அதே போன்று கீழே உள்ள முதலைக்கு என்ன செய்யறாங்க, உதாரணம் இவ்வாறு சொல்றாங்க. இவன் மரணித்த பின்பு செல்ல வேண்டிய கபுராகும். எப்போ இவன் மரணிப்பான், நாம பூமியில விழுங்கிக் கொள்வோம் என்பதற்காக வேண்டி அந்த பூமி, அந்த மண் தயாராக இருப்பதை அந்த முதலைக்கு உதாரணமாக சொல்லுகின்றார்கள். அதே போன்று வெள்ளை எலி கருப்பு எலி என்பது இரவு பகலாகும். அது அவனுடைய ஆயுளை குறைத்து வரக்கூடியது. இந்த நிலையில் அவன் அருந்தும் தேன் துளிகளில் சிறிதுதான் இந்த உலகத்தினுடைய இன்பம் என்பதை உதாரணமிட்டு கூறுகின்றார்கள் அன்பானவர்களே. ஆக அந்த தேன்ல இருந்து ஒரு சில துளிகளை நாம உண்ணுகின்றோம் அல்லவா, அதுதான் இந்த உலகத்தினுடைய இன்பம். மாறாக மேற் சொல்லப்பட்ட இவைகள் எல்லாம் இரவு பகல் நம்முடைய ஆயுளை குறைத்து கொண்டிருக்கின்றது. முதலை வாயை திறப்பது போன்று மண் நம்மை மரணத்தின் பக்கம் அழைத்து கொண்டிருக்கின்றது. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிரை கைப்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு சொற்ப இன்பம் நம்மை மதிமயங்க செய்து விட வேண்டாம் அப்படிங்கிறது தான் மேற்காணக்கூடிய இறைமறை வசனமும் இந்த வரலாறும் ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த இடத்துல ஒரு உண்மை சம்பவத்தை, ஒரு உண்மை நிகழ்வை குறிப்பிட்டால் பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது உண்மை சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு ஊர்ல நடந்த ஒரு விஷயம். ஒரு குடும்ப தலைவன் அயல் நாட்டில் என்ன செய்யறான், அயராது உழைத்து சம்பாதித்து தனது இல்லத்திற்கு என்ன செய்யறான், காசு பணங்களை எல்லாம் அனுப்பி வைக்கிறான். அப்படி அனுப்பி வச்சு ஒரு அழகான வீடு கட்டுவதற்கு அவன் ஆசை ஆசையா என்ன செய்யறான், ஒரு வீட்டை கட்டுறான். அந்த இல்லத்தை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு தருணம், குடிபுக வேண்டிய ஒரு தருணம், ஊர் திரும்புவதற்கு தயார் நிலையில் இருந்த பொழுது, அடுத்த வாரம் ஊருக்கு வரணும், வீடு குடிபுக வேண்டும் என்கின்ற அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தயாராக இருந்த பொழுது முதல் வாரமே அவனை மரணம் தழுவுகின்றது. வஃபாத்தாகி விடுகின்றான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவனுடைய ஜனாசா தாயகம் கொண்டு வரப்படுகின்றது. அவரது மனைவியின் வார்த்தையை பாருங்க. புது வீடாக உள்ளதால் முதன் முதலாக ஜனாசாவை புது வீட்டிற்குள் கொண்டு செல்ல வேண்டாம் என்றும், வீட்டின் முற்பகுதியில் வைத்தே எல்லா காரியத்தையும் முடித்து அவர்களை நல்லடக்கம் செய்யப்படும்படி என்ன செய்யறாங்க, அந்த வீட்டு தலைவி, அந்த மனிதருடைய மனைவி சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அங்கே என்ன செய்கின்றது, சொல்லப்படுகின்றது. அன்பானவர்களே, ஆசை ஆசையாய் தான் கட்டிய வீட்டிற்குள் கூட செல்ல முடியாமல் மண்ணறைக்கு சென்ற வரலாறு நமக்கு ஒரு சிறந்த படிப்பினையை தரக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் உலகம் என்பதை நாம் புரிந்து வாழ வேண்டும். அன்பானவர்களே, நாம இந்த உலகத்தினுடைய இன்பந்தான் நமக்கு நிரந்தரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி ஆசை ஆசையா கட்டிய வீட்டுல கூட குடி போக முடியாத ஒரு நிலையில நம்மை மரணம் தழுவுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த உலகத்தினுடைய அற்ப இன்பங்களை நாம் மறந்து மறுமைக்காக வேண்டி வாழ வேணும். அதுக்காக வேண்டி நம்ம வீடு கட்டக்கூடாது, இன்பமான வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு கிடையாது. மாறாக மறுமை சார்ந்த சிந்தனையோடு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதுதான் இந்த இறைமறை வசனமும் இந்த வரலாற்று குறிப்பும். அன்பானவர்களை, எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய மறு உலகை நினைத்து வாழக்கூடிய நன்மக்களாக இவ்வுலகில் வாழ்கின்ற பொழுது இப்பேற்பட்ட தீய மரணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து எல்லா நிலையிலும் நன்மைகளை நிரப்பமாக செய்து நாளை மறுமையிலும் நிரந்தரமான அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.